வடக்கில் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட உள்ள 65,000 வீட்டுத் திட்டத்தில் வீடுகளை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகளின் பெயர் விவரங்கள் இணையதளம் ஊடாக பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த பெயர் விவரங்கள் மீள்குடியேற்றம், புனர் நிர்மாணம் மற்றும் இந்து மத விவகார அமைச்சின் இணையதளத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
இதன் முதல் கட்டமாக யாழ் மாவட்டத்தின் சாவக்கச்சேரி, ஊர்காவற்றுறை, மருதங்கேணி மற்றும் சண்டிலிப்பாய் பிரதேசங்களில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ள சுமார் 6800க்கும் அதிகமான வீட்டு பயனாளிகளின் பெயர் விவரங்கள் இணையதளத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. 65,000 வீடுகளுக்கு உரித்துடைய பயனாளிகளை தெரிவு செய்யும் பணிகள் பிரதேச செயலக மட்டத்தில் அந்தந்த மாவட்ட செயலகங்களினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வீடமைப்பு திட்டத்தில் உள்வாங்கப்பட்டுள்ள பயனாளிகள் தொடர்பிலான மீளாய்வுக்காகவும் உறுதிப்படுத்தலுக்காகவும் அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மையை எடுத்துக்காட்டுவதற்காகவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. உத்தேச 65,000 வீடமைப்பு திட்டம் தொடர்பில் மீள்குடியேற்றம், புனர் நிர்மாணம் மற்றும் இந்து மத விவகார அமைச்சின் செயலாளர் வி. சிவஞான ஜோதியிடம் Newsfirst வினவியது.
65,000 வீட்டு திட்டம் தொடர்பாக அதனுடைய வெளிப்படைத்தன்மையையும் அதனை மீளும் மீளாய்வு செய்வதற்காகவும் உறுதிப்படுத்துவதற்காகவும் அமைச்சினுடைய இணையதளத்திலே இந்த தரவுகள் பயனாளிகளுக்கான பெயர் பட்டியலுடன் அவர்களுடைய தரவுகள் உள்வாங்கப்பட்டு வருகின்றது. இதில் யாழ் மாவட்டத்திலே சில பிரதேச செயலகங்களை ஏற்கனவே அனுப்பியிருக்கிறார்கள். அதே போன்று யாழ் மாவட்டம் மட்டுமல்ல, ஏனைய மாவட்டங்களிலும் இந்த தரவுகள் சேகரிக்கின்ற வேலை திட்டம் இடம்பெறுகின்றது. அவர்களும் அவர்களுடைய சிபாரிசுகளை செய்து அந்த பெயர் பட்டியலை அனுப்புவார்கள். எதிர்வரும் வாரங்களிலே அவை மேலும் உள்ளடக்கப்படும். பிரதேச செயலக மட்டத்திலும் மாவட்ட மட்டத்திலும் சில அப்பீல் கமிட்டிஸ், அதாவது முறைப்பாடுகள் கமிட்டிகள் அமைக்கப்பட்டு அதன் மூலம் இதிலே ஏதாவது பிரச்சனைகள் இருந்து யாராவது தனக்கு கிடைக்கவில்லை என்று கூறுகின்ற பட்சத்திலே அவற்றை முறையீடு செய்கின்ற ஒரு வேலை திட்டமும் முன்னெடுக்கப்பட உள்ளது.